சாமி வணக்கம். என் பேர் ஆனந்தன், ஆனந்தன் பூசாரிங்க. இந்த கோயில் வந்து ஜலகண்டாபுரம் டு தாரமங்கலம் ஆரூர்பட்டி ஏரி ஸ்டாப்பு அந்த இடத்த அமைஞ்சிருக்குது. இதனுடைய அம்மனுடைய பேரை வந்து ஸ்ரீ புற்று நாகத்தம்மன். இதனுடைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த கருவேல மரம் இந்த ஏரி புச்சோடு இருந்தது. அந்த வந்து அந்த மரத்தை பூரா எடுத்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு மரத்தை எடுக்க அந்த உடலை தடுக்குது, அந்த நாகம் வந்து தடுக்குது. அந்த நாகம் தடுக்குதுன்ட்டு யாராரோ வந்து பார்த்தாங்க, எல்லா சனமும் வந்து பார்த்தாங்க. ஜேஜேபி கூட வந்து எடுக்கிறேன்னு, ஆனால் எடுக்க முடியலை. அதுக்கப்புறம் இவத்த அருள்வாக்கு வந்து இவத்த தெய்வம் இருக்குது, நாகத்தம்மா குடியிருக்கிறா, இதை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தடுத்துருச்சுங்க. அதுக்கப்புறம் வந்த பொதுமக்கள் எல்லாம் இவத்த சாமியை பார்த்துட்டு இவதை நாகாத்தம்மனை உருவாக்கி இன்றைக்கி வழிபாடு பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. இதில் சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மரம்தாங்க, கருவேல மரம் பாருங்கள், அந்த நாகவழியிலே வளைஞ்சு வளைஞ்சிருக்குங்க. அதுதான் அதனுடைய அமைப்புங்க. இது இந்த கருவேல மரத்தில் வந்து நம்ம குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண தடையாகிறவங்க இதில் வந்து 12 வாரம் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து 12 வாரம் வந்தோம்னா அந்த பாக்கியம் கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம். திருமண தடையாகிறவங்களுக்கும் அதே மாதிரி தான். இது வந்து 9 வாரம் திருமண தடையாகிறவங்களுக்கு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு கூட இந்த இடத்த வந்தால் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது இதனுடைய ஐதீகம். அதாவது இந்த ஸ்ரீ புற்று நாகத்தம்மனுடைய ஐதீகம். எவ்வளோ மக்கள் எங்கெங்கேருந்தே வராங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை, வெளியூர்லேருந்து தான் வராங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பண்டிகை வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக ஆடி போய் ஆவணியில், ஆவணி 12, 13 இதனுடைய பண்டிகை நடக்குங்க. மிக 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 சிறப்பாக இருக்கும். இது ரெண்டாவது இதனுடைய ஐதீகம், வரலாறு இதெல்லாம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் ஒரு நாளே ஆகும். இந்த மரத்தை ஏன் நிறுத்தினாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு போனால் சொல்லிக்கிட்டே போகலாம். இதை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இதை பிடுங்க வந்ததுக்கப்புறம் இது ஒருத்த தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பிடுங்க வந்தவருக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சிங்க. இந்த இடத்த வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அதையும் தாண்டி இந்த மரத்தை எடுக்க வந்தாங்க, எடுக்க முடியலை. அப்போ ஆக இந்த இடத்த கடவுள் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை எல்லாத்துக்கும் வந்துருச்சு. அதே மாதிரி சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாமே அருள்வாக்கு வந்து சொன்னிச்சுங்க. எங்களுக்கு அந்த அருள்வாக்கு சொல்லி இதை என்ன பண்ணணும், எப்படி வந்து வழிபாடு கொண்டுக்கிட்டு வரணும் அப்படிங்கும்போது ராகு கேது சிலையை வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு வந்து இந்த ராகு கேதுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேகத்தினுடைய பாலை பிடிச்சி குழந்தை இல்லைன்னு வரவங்களுக்கு அந்த பூஜையை பண்ணி நம்ம 12 சுற்று சுற்றி வந்து அதுக்கப்புறம் அந்த அபிஷேகத்தினுடைய பாலை கொடுத்தா நான் அந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி திருமண தடையாகிறவங்களுக்கு 9 வாரம் வந்து மஞ்சள் கயிறு மஞ்சள் கொம்பு கட்டிட்டு போய் 9 வாரம் வந்தாக்கா வலம் வந்தால் அது வந்து அவங்களுக்கு அந்த திருமண தடைகள் நீங்கி அந்த திருமண தோஷங்கள்லாம் நீங்கி அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்குங்கிறது இதனுடைய ஐதீகம்.
இது பார்த்திங்கன்னா ஆடி போய் ஆவணி 12, 13 தான் இது வந்து இதனுடைய விசேஷங்க. ஆடு கோழி ரொம்ப சிறப்பாக இதனுடைய பால் குடம், முதல் நாள் பால் குடம், அதுக்கப்புறம் பொங்கல் எல்லாம் இப்படியே படிப்படியாக படிப்படியாக வரும் சாமி. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து பெண்கள் தான் அதிகம் இதை விரும்பி வராங்க. அவங்களுக்கு நல்லது நடக்குது. இந்த இடத்த முழுசாக இந்த பாதம் பட்டால் அவங்களுக்கு எந்த ஒரு தோஷங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது நடக்குது, அவங்களுக்கு நல்லது நடக்குது. இதுதான் அதனுடைய வரலாறு. அதனுடைய வரலாறு சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி இது பண்டிகை ஸ்டார்ட் ஆனால் அந்த ஒரு மாதம் இருக்க அதனுடைய நாகம் வெளியே வரும். மற்ற சமயத்தில் வருதா இல்லையாங்கிறது அது நமக்கு நான் வரும், ஆனால் இருந்தாலும் எல்லாத்துக்கண்ணிலையும் தெரியாது. பின்ன இப்போ நான் இந்த வருஷம் வந்தது எல்லாருமே பார்த்தாங்க, வீடியோ எடுத்து எல்லாருமே பார்த்தாங்க. எல்லாத்துக்கும் நானே வீடியோ சேனல் எடுத்து போட்டேன். அதை முக்கியமாக வந்து யாராவது 100ல் ஒரு கண்ணுக்கு தான் படும், எல்லாத்து கண்ணுக்கும் அந்த நாகம் படாதுங்க. நாம் தெரியப்படுத்திக்கணும். நாங்கள் அந்த அபிஷேகம் பண்ணி அந்த ராகு கேதுக்கு தோஷம் உள்ளவங்களுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு வரவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாமே நாங்கள் சிறப்பாக பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணி ஒரு மாலை மரியாதையோடு இந்த இடத்த வர பக்தர்களுக்கு நாங்கள் சிறப்பாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு மேலே அவங்க அந்த அம்மா அந்த அருள்வாக்கு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே ஒரு ஒரு அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பெண்கள் குழந்தை பாக்கியம் இல்லை, இந்த தொட்டில் பாருங்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் தொட்டில் இது வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து ஒரு 500 குழந்தைங்களுக்கு மேலே இருக்கும். எல்லாமே 8 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்கு என்ன சேலம் நெய்க்காரப்பட்டி, அவங்க நெய்க்காரப்பட்டியிலேருந்து வந்து இங்கே வந்து 20 வருஷம் குழந்தைங்களன்னு சொல்லி அவங்க வந்து இந்த நாங்கள் சொன்ன வழிபாடை பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பையன், ஆண் குழந்தை, அவங்க கிடாய் வெட்டி இங்கேயும் விருந்து வச்சாங்க. எல்லாமே அதாவது பார்த்திங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம் அவங்கெல்லாம் வந்து இதுக்கு வந்து கிடாய் வெட்டி இடைக்கிடை போட்டு அந்த மாதிரி ஒரு வேண்டுதலை வச்சு போனால் அவங்களுக்கு வந்து அந்த வந்த காரியம் அவங்களுக்கு கைகூடி வரும் அப்படிங்கிறது இதனுடைய ஐதீகம். இது இது வந்து முழுசாக நாம் சொல்லணும் அந்த வரலாறை அப்படின்னா இந்த ஒரு பொழுதே ஆகி போயிருங்க. உங்களுக்கு நான் சுருக்கமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். எங்கெங்கே இருந்து வராங்க, தருமபுரி பக்கம், சேலம் பக்கம், கோயம்புத்தூர் பக்கம், ஏன் இது கர்நாடகா எங்கே இருக்குதுங்க, கர்நாடகாவிலேருந்து அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி எங்களுக்கு வந்து அந்த பூஜை பண்ணி இது சிறப்பாக பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் மூலயமா சொல்லி அவங்க வரவழைச்சி நாங்கள் இங்கே பண்ணணுங்க. இது மாதிரி எத்தனையோ குடும்பம் ஹைதராபாத்லேருந்து வந்து பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க வருஷத்தில் ஒரு முறை வராங்க. இது பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை சிறப்பு பூஜைங்க. ஆடி அமாவாசைங்கிறது இதுக்கு மிக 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 உயர்ந்தது. இதுக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அன்னதானம், வர பக்தர்கள்லாம் அன்னதானம் தான். அன்னைக்கு மட்டும் பொழுதுக்குமே அன்னதானம். அதில் வந்து ஒருத்தர் அதை எடுத்துக்கட்டி செய்கிறாங்க. அவர் வந்து செம்மாண்டப்பட்டிக்காரர். இதனுடைய அலங்கார செலவு 10-15,000 ஆகும். மேற்கொண்டு அந்த அன்னதானத்துக்கு அவருக்கு 50,000 அன்றைக்கி செலவாகும். அன்றைக்கி பொழுதுக்கும் அவரு கையினால் அன்னதானம் பண்ணுவாங்க. வருஷம் வருஷம் அவங்க அதை எடுத்துக்கட்டி பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி பண்டிகையில் ஒரு நாளைக்கு ஃபுல்லாகவே அன்னதானம். அன்னைக்கு அந்த மக்கள் கொடுக்குற அரிசி மட்டும் 100 சிப்பம் வரும். அந்த 100 சிப்பம் அரிசியில் ஒரு 50 சிப்பம் நாங்கள் அன்னதானமாகவே பண்ணி போட்டுருவோம்.
அதே மாதிரி இடையில அமாவாசை, பௌர்ணமி இப்படி ஒரு முக்கியமான நாளில் யாராவது வந்து நான் அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால் நாங்கள் சிறப்பாக அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி பூஜை பண்ணி கொடுத்து அவங்க அன்னதானம் போடுவாங்க வர வர பக்தர்களுக்கு. இதெல்லாம் இப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு நேர்த்திக்கடனும் அவங்களுக்கு நேர்த்தி ஆகுது. அப்படிங்கும்போது அவங்க மன விருப்பம் போல் அவங்க நீங்கள் என்ன செய்யணும் சொல்லுங்கள் சாமி அப்படின்னா நாங்கள் சொல்கிறதில்ல, இப்போ இதுதான் இதனுடைய முறை, நீங்கள் செஞ்சுக்கிறதுனா செஞ்சுக்கலாம் அப்படின்னு நாங்கள் ஓப்பனாக சொல்லிடுவோம். அதுக்கு வந்து அந்த அம்மாளுக்கு வந்து நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி அந்த குழந்தை பாக்கியத்துக்கு வராங்க, திருமண தடைக்கு வராங்க, திருமண தடைக்கு வராங்க. திருமணம் ஆயிடுச்சுனாக்கா ரெண்டு பேரும் பொண்ணு மாப்பிள்ளையோட வந்து அவங்க வந்து ஒரு கோழிச்சாவல் பொங்கல் வைக்கிறது, கிடாய் வெட்டி விருந்து வைக்கிறது, இங்கே விருந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கு வரவங்க இடைக்கிடை போடுவாங்க, பொங்கல் வச்சு கிடாயை வெட்டி இங்கே விருந்து போடுவாங்க. அது இல்லாத இடையிலையும் விருந்து பண்ணுவாங்க. இது இந்த மாதிரி வந்து வருஷமெல்லாம் வருஷம் 360 நாளுமே இது வந்து சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு ஆலயம். தினசரி பூஜைங்க, இது பூஜை இல்லாத நாளே கிடையாது. அதே மாதிரி தோசை இருக்கிறவங்க, நாகதோசை இருக்கிறவங்க நாகசர்ப்பம் வச்சு அபிஷேகம் பண்ணோம், பால் அபிஷேகம் பண்ணோம். அந்த அபிஷேகம் பண்ணி அதுக்கு பூ போட்டு நாகதோஷம், கேது தோஷம், காலசர்ப்ப தோஷம், புத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், தார தோஷம், எவ்வித தோஷங்களாக இருந்தாலும் இந்த இடத்த நீங்கணும்னு சொல்லி நம்ம ஒரு சில மந்திரங்களை சொல்லி நம்ம பூஜை பண்ணி கொடுத்தா அது வந்து ரொம்ப சிறப்பு, ரொம்ப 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 சிறப்பு. அப்போ ஆக ஒரு 30 வருஷம் 36 வருஷம் திருமண தடையாகிறவங்க கூட அந்த திருமணம் உடனே கைகூடி வருது. கிட்டத்தட்ட ஒரு 100 நாளையில் நாம் அந்த பூஜையை பண்ணி கொடுத்து ஒரு 100 நாளைக்குள்ளே அவங்களுக்கு அது நிறைவேறுது. அதேமாரி தான் குழந்தை பாக்கியத்துக்கும் அந்த 12 வாரம் வரங்கும்போது அந்த 12 வாரத்துக்குள்ளேயே அவங்களுக்கு அந்த பாக்கியத்தை அவங்க அந்த அம்மா கொடுத்துருவாங்க. அதுதான் இதனுடைய வந்து அதனுடைய சிறப்பே அதுதான். ஆனால் இது யாரும் உருவாக்க கிடையாதுங்க, அது இதுவாக உருவான தெய்வம். இவத்தது கடவுள் இருக்குது அப்படிங்கிறத வந்து பொதுமக்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச பின்னால் தான் இது கடவுள்னு எல்லாமே நம்பினாங்க. யாரும் வந்து ஒரு தெய்வத்தை உருவாக்கலாம் அப்படின்லாம் நினைக்கல. இது தெய்வம் அப்படின்னு உருவானதுக்கப்புறம் எடுத்துக்கட்டி மக்கள் பண்ணாங்க. நான் யதார்த்தமாக சாமி கும்பிட தான் வந்தேன். நான் பூசாரி, பரம்பரை பூசாரி கிடையாதுங்க. நான் வந்து வன்னியர் தான். நான் வந்து சாமி கும்பிட வந்தேன். பந்தல் போட்டிருந்தாங்க. நான் வாழை மரம் கட்டிட்டு, என் சொந்த செலவுக்கு நான் வாழை மரம் கட்டிட்டு, அதுக்கப்புறம் நான் வந்து நிற்கும் போது மணி அடி சாமின்னாங்க. இந்த மாதிரி வேஷ்டியில் இருக்கும்போது அந்த மணி எடுத்து அடித்ததான் என்ன அது பூசாரி ஆக்கிடுச்சு. எனக்கு பூஜைன்னா என்னன்னே தெரியாது. அதுக்கப்புறம் தான் 13 வருஷத்துக்குள்ள தான் நான் பூஜை இப்படி பண்ணணும் அப்படிங்கிற முறையை கற்றுக்கிட்டு வர மக்களுக்கு, வர பக்தர்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சிறப்பாக நான் வந்து பூஜை பண்ணி கொடுத்துக்கிட்டு, அதாவது வந்து ஒரு பக்தர்கள் சாமி கும்பிட்றாங்கன்னா இந்த இடத்த வந்து முக்கியமாக நாங்கள் அவங்களுக்கு கையில் கொடுத்து அனுப்புகிறத வந்து அந்த எலுமிச்சங்கனியும் அந்த பூவும் நாங்கள் கொடுத்து அனுப்புவோம். அது இல்லாமல் எந்த பெண்களும் நாம் அனுப்ப மாட்டோம். மற்ற கோயிலில் எப்படி வழிபடுறாங்கங்கிறது தெரியாது. இந்த ஆலயத்துக்கு உள்ளே இறங்கிட்டோம்னா வர பெண்கள் சாமி கும்பிட்டுட்டு கையில் வந்து எலுமிச்சங்கனியும் நீரும் கொடுத்து நாங்கள் அனுப்புவோம். அவங்களுக்கு எல்லாமே அது வந்து வந்து போனாவே அவங்கள வந்து ஒரு கஷ்ட சூழ்நிலை இருக்கிறாங்க. ஒரு காட்டு பிரச்சனை, ஒரு வீட்டு பிரச்சனை, ஒரு பணம் அமௌண்ட்டு கொடுத்தது வரல அப்படிங்கிற பிரச்சனைக்கு எல்லாமே இங்கே வருவாங்க. அது எல்லாமே இவங்க வந்து தீர்வு காணுது. 3 மாதத்தில் தீர்வு காணுது. ஒரு அம்மா கொண்டு வந்து, சாமி நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு அந்த இடம் இல்லைன்னாங்க. அந்த இடம் இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கிடச்சிருச்சு. எனக்கு வந்து அதில் விற்று 8 லட்ச ரூபாய்க்கு நான் அதை முதல் பண்ணேன். அதில் பாருங்கள் சாமிக்கு 1001 ரூபா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி மடிக்கணிக்கையாக வச்சாங்க.
5000 போடுவாங்க, 10,000 போடுவாங்க உண்டியில். இதெல்லாம் இந்த மாதிரிலாம் நடக்கும். பவுன் எடுத்து வைப்பாங்க. எல்லாமே வந்து அபிஷேகம் கொடுப்பாங்க. அபிஷேகத்துக்கு 2000 ரூபா கொடுத்தா நாங்கள் அபிஷேகம் பண்ணி சிறப்பாக பூஜை பண்ணி அவங்களுக்கு மாலை மரியாதை எல்லாம் சிறப்பாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். எங்களுக்கு அதுதான் வேலையே. நாங்கள் எந்த காரணத்தாலும் ஆலயத்தை லீவு விட மாட்டோம். தினசரி அதுக்கு பூஜை பண்ணிவிட்டு காலையில் என்னுடைய இது வந்து 5 மணிக்கு வருவேன். சாயங்காலம் 7 மணி 8 மணி வரைக்கும் பக்தர்களை கவனிச்சுட்டு நாங்கள் கிளம்பிக்குவோம். அதனுடைய ஐதீகம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த மரத்தில் வந்து நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, அந்த நாகம் எப்படி வளைஞ்சி போகுதுங்களோ, அந்த சர்ப்பங்கள் எப்படி வளைஞ்சி போகுமே அதனுடைய வடிவமைப்பில் தான் இருக்குங்க. நீங்கள் சுற்றியும் பாருங்கள். இந்த மரம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா அந்த காடு முச்சுடும். அந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் இருந்ததுங்க. ஒரு மரம் கூட இந்த மாதிரி ஒரு மரம் அப்படிங்கிறது எந்த இடத்தையுமே இருக்க முடியாது. நான் எத்தனையோ ஃபாரஸ்ட்டுக்கு நான் போயிருக்கிறேன், எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு அமைப்பு, இந்த மாதிரி ஒரு தோற்றத்தில் இந்த வந்த மரம் இதுதான். அதே சமயத்தில் இந்த அம்மா வந்து இங்கே நமக்கு ஏதாவது இங்கே ஒரு வேண்டுதலுக்கு வராங்க, அந்த வேண்டுதல் வந்து எனக்கு நடக்கலை, நான் வந்து இந்த அம்மாவை நம்பி வந்தேன் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க என்கிட்ட ஏதாவது சொன்னாங்கன்னா அந்த அம்மா அன்றைக்கி நைட்டு என்கிட்ட கனவுல வந்து சொல்லும், அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும், நீ போக சொல்ல அவங்களுக்கு உறுதியாக நான் கொடுக்குறேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லும். நைட்டு வந்து என்கிட்ட மணி 12, சரியாக மணி 12:50க்கு தான் இந்த அம்மா வந்து என்கிட்ட சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு வந்து ஒரு வருஷம் வந்துச்சு கோயிலுக்கு. அந்த பொண்ணு எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை, நானும் ஒரு வருஷம் இந்த அம்மாவை தேடி வந்தேன், இந்த அம்மா எனக்கு எந்த பாக்கியமும் கொடுக்கல அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா அப்படி சொல்லாத சாமி, உனக்கு அந்த பாக்கியம் உடனே கிடைக்கும், அந்த அம்மாள் சொல்கிற மாதிரி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனேன். அதே மாதிரி அன்றைக்கி நைட்டு அந்த அம்மா வந்து எனக்கு வந்து அந்த அம்மாளுக்கு அந்த பொண்ணுக்கு நான் பையன் கொடுக்குறேன் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த பையன் வாரிசு கொடுத்தது அந்த அம்மா எனக்கு கொடுத்தது. என் மூலியமாக அது சொன்னிச்சு. அதே மாதிரி நடந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு அம்மா ஒரு 9 வருஷம் குழந்தைங்க இல்லை, இந்த இடத்த வந்து இறங்கி வரும்போது நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன், இந்த கோயிலில் மட்டும் என்ன நடந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து அவ வரும்போதே மனசில் நினச்சாங்க. அந்த மனசில் நினச்சி எனக்கு அப்படியே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு பூஜை பண்ணி சிறப்பாக பூஜை பண்ணி கொடுத்து 12 வாரம் வர சொல்லி அந்த அம்மா அதுக்கப்புறம் கன்சீவாக இருந்து அதுக்கப்புறம் அந்த அம்மா என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி தான் சாமி இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த பாக்கியம் கிடச்சிருக்குது அப்படின்னாங்க. நீ வந்து இந்த ஆலயத்தை முழுசாக நம்பி இறங்கலை, எனக்கு தெரியும், அன்னைக்கு என்ன நினச்சி இறங்குனேன், இங்கே மட்டும் என்ன நடந்துட போகுதுன்னு தான் நினச்சேன், இந்த இடத்துல நடந்துருச்சு பாத்தியா, அந்த நம்பிக்கை என்றைக்கும் கைவிடக்கூடாது, இந்த ஆலயத்தில்னால் இன்னொரு ஆலயத்தில் அது நம்மளுக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி அனுப்பினேன். அதே மாதிரி எல்லாமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஏதேதோ மனசில் நினச்சி வராங்க. ஒருத்தர் சொல்லி இப்போ நீங்கள் வந்துட்டு போகிறீங்க, இன்னொருத்தர் வராங்க, அவங்க போய் சொல்லுவாங்க, இந்த ஆலயத்துக்கு போங்க, உங்களுக்கு இது வந்து சக்ஸஸ் ஆகி வரும், இந்த அம்மாவை போய் வணங்குங்க, இந்த அம்மாவை வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க இன்னும் 4 பேர்த்துக்கிட்ட சொல்லுவாங்க.
அதே மாதிரி இப்போ நாங்கள் வந்து இங்கே இது நாகதோஷம் இருந்தால் நாகதோஷமோ கேது தோஷமோ சர்ப்பதோஷமோ எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து இங்கே பரிகார பூஜை பண்ணி கொடுக்குறோம். பரிகார முறையில் பரிகாரம் பண்ணி பூஜை பண்ணி சிறப்பாக நாங்கள் கொடுக்குறோம். அவங்கள 9 வாரமும் வர சொல்கிறோம், 12 வாரமும் வர சொல்கிறோம். நாங்கள் முறையாக பண்ணி கொடுக்குறோம். எல்லாமே அவங்க வந்து அதுக்கப்புறம் எங்களுக்கு இது நல்லது நடந்துச்சு சாமி. இப்போ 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 ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னே ஒரு பையன் 36 வருஷம் வந்து எனக்கு திருமணம் தடையாகிக்கிட்டே போகுது, நான் வாழ்க்கையில் கல்யாணமே பண்ண முடியாதுட்டு அப்படிங்கிற பட்சத்தில் வந்தாப்புல, நீ அதுக்கெல்லாம் கவலைப்படாத, உனக்கு என்ன தோஷம் அப்படின்னு சொல்லி நான் தான் பூஜை பண்ணி கொடுத்து நான் 90 நாள், அந்த 90 3 மாதம் 90 நாள் அதுக்குள்ளே உனக்கு அமைஞ்சிக்குமோன்னு சொல்லும்போது அவர் எனக்கு பத்திரிக்கையோடு வராரு. அந்த 90 நாள் முடியறதுல எங்கள் அம்மாவுக்கு பத்திரிக்கை கொண்டுட்டு வராரு. எனக்கு கல்யாணம் ரெடி ஆகிடுச்சு, எனக்கு வந்தாங்க பத்திரிக்கை, நீங்கள் அவசியம் வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க பத்திரிக்கை கொண்டு வச்சுட்டு போகிறாங்க. அப்படிங்கும்போது அது வந்து அது அந்த உருவானதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த குழந்தை பாக்கியமும் திருமண தடையும் தான். அதை நாங்கள் முறையாக மக்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நல்லது நடக்குது. வர பக்தர்கள் நம்பி வரணும். நாகத்தம்மனை நம்பி போனால் நமக்கு அது நிச்சயம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. அதை நம்பி மக்கள் வரணும், பக்தர்கள் வரணும். அதாவது இந்த தொட்டில் கட்டுறது வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம், அதாவது 3:30 to 5:30 Rahu காலம் இருக்கும். அந்த ராகு காலத்தில் நாங்கள் நாகசர்பம் வச்சு பால் அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் தேங்காய் பழமெல்லாம் உடச்சி வச்சு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் அவங்க 12 சுற்று சுற்றி வந்து அந்த கட்டிக்கிற முந்தான புடவையில் கிழிச்சு தான் அவங்க வந்து அந்த தொட்டிலை கட்டணும். அப்படி கட்டிட்டு போகும்போது அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி திருமண தடைக்கு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அதே 3:30 to 5:30 6:30 Rahu காலம் வரும். அதில் வந்து அந்த திருமண தடையாக இருக்குதும்போது அவங்களுக்கு அந்த நாகதோஷம் வந்து அந்த சர்ப்பம் வச்சு பூஜை பண்ணி நாங்கள் முறையாக 9 சுற்று சுற்றி ஆலயத்தை வந்து அதுக்கப்புறம் அவங்க அந்த மஞ்சள் கயிறு கட்டிட்டு போனோம். அப்படி கட்டிட்டு போனாலும் அவங்களுக்கு அந்த 3 மாதம் 90 நாளைக்குள்ளே அந்த திருமண தடை நீங்கி அந்த அந்த பாக்கியத்தை அவங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறது இந்த அம்பாளுடைய ஐதீகம். எல்லாமே பில்லி சூனியம் காத்துக்கிற. அதே மாதிரி ஒருத்தர் வந்து ஒரு குடும்பத்தில் ரொம்ப குடிச்சிட்டு இருக்கிற அப்படியே அவங்கள திருத்தி கொண்டுக்கிட்டு வர முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் இங்கே வரவழைச்சி செவ்வாய்க்கிழமை நாள் 9 வாரம் வரவழைச்சி அவங்களுக்கு மடியில் அந்த அம்மாளுடைய பாதத்தில் நாங்கள் வந்து மஞ்சள் சிவப்பு கயிறு வச்சு பூஜை பண்ணி அந்த கயிறை கட்டி விட்டோம்னா அந்த கயிறு கட்டி விட்டதுக்கப்புறம் அவங்க குடியை நிறுத்திடுறாங்க. இதே வந்து மேட்டூர் தருமல்ல ஒருத்தர் வந்து மாதம் 60,000 சம்பளம் வாங்கினாப்புல. அவங்க அந்த அம்மா வந்து இங்கே அழுவும் போது எனக்கே பாவமாக இருந்தது. அப்போ நான் அந்த கயித்தை வச்சு அவங்களுக்கு அந்த பூஜை பண்ணி அவர் கட்டி விடும்போது அவர் வந்து யாராலையும் அந்த குடியை நிறுத்த முடியலை. ஆனால் இந்த அம்மா வந்து நிறுத்தி கொடுச்சு. 3 மாதம் கழித்து அந்த அம்மா வந்தாங்க. அப்படியே சும்மா அப்படி கண்ணீர் விட்டு அழுந்தாங்க. அந்த அம்மா ஒரு 10 பேர்த்த கூட்டிகிட்டு வந்தாங்க. இவங்களுக்கும் அந்த பிரச்சனை தான், இந்த கயிறு கட்டி விடணும், அவங்க வந்து குடிப்பழக்கத்துலேருந்து மீண்டு வெளியே வரணும் அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் பூஜை பண்ணி இந்த மாதிரி அந்த குடிப்பழக்கத்துலேருந்து மீண்டு வெளியே வரத்துக்கும் நாங்கள் கயிறு கட்டி விட்றோம். எல்லாமே வந்து அதே மாதிரி அந்த குழந்தை பாக்கியத்துக்கு வரவங்களுக்கு உள்ளுக்கு இது கனி கொடுப்போம். பூஜையை முடிச்சுட்டு கனி கொடுப்போம். அந்த கனி வந்து அவங்க உள்ளுக்கு சாப்பிட்ணும். சாப்பிட்ணுங்கும்போது அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். அது ரெண்டாவது வந்து அவங்க வந்து முழுசாக இதை நம்பி வரணுங்க. 100க்கு 99% நம்பணும். நம்பினால் மட்டும்தான். ஆனால் அரை மனசாக நம்ம கோயிலுக்கு போனோம், நமக்கு ஏதோ எல்லா கோயிலுக்கும் போகிற மாதிரி போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இடத்துல கிடையாது. அம்மா உன்னால் எனக்கு அந்த காரியம் ஆகும் அப்படின்னு இந்த இடத்த இறங்கினா நிச்சயம் ஆகுங்க. இதுதான் அதனுடைய வரலாறு. வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ரெண்டும் கிடையாது. நாளைக்கு பொழுதுக்குமே உண்டு. அதே சமயத்தில் நீங்கள் வந்து பூவாக்கு பார்க்க வரணும்னு நீங்கள் நினைக்கிறவங்க நீங்கள் வந்து காலையில் டைமில் வரணும். வர்றீங்கன்னா 9 to 1 மணி 2 மணிக்குள்ளே அது சொல்கிறது நல்லாயிருக்கும். அந்த டைமில் வரணும். கம்பம் இறங்கும் போதெல்லாம் வரக்கூடாது. முக்கியமான பூவாக்கு பார்க்குறீங்க வந்து 2 மணிக்கு முன்னால் வந்தால் அது சொல்கிறது சரியாக இருக்கும். அமைச்சு கொடுக்கும்.
வாயால் சொல்லி.
அது
சேலம் ஸ்ரீ பக்தி டிவி சேனலை நீங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.